சொல்லுங்களேன். ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். இவங்க எல்லாம் சேர்ந்து பேசிட்டாங்க. வரான் பாரு சொப்பனக்காரர், வரான் பாரு தீர்க்கதரிசி. இவங்க என்ன தெரியுமா பேசுறாங்க? இவனுடைய தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும்னு பாரு. அல்லேலூயா. புடிச்சு குழியில போட்டாங்க. ஆண்டவர் பாருங்க, அவனை குழியில இருந்து எடுத்து அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் நடத்தி நேரா கொண்டு போயாச்சு. நான் எப்பயுமே மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்து அந்த வசனத்தை வாசிக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. ஒரு நாள் வரும், ஒரு நேரம் வரும். ஒருவேளை யாருக்கு தெரியும் கர்த்தர் யாரை எங்க வச்சிருப்பான்னு தெரியாது. உண்மையா இல்லைங்களா? அங்க போகும்போது இந்த பாடம் நமக்கு ரொம்ப முக்கியம். அவனை குழியில போட்டவங்க, அவனை அவமானப்படுத்தினவங்க, அவனை கொல்லணும்னு நினைச்சவங்க அப்பா கிட்ட போய் உன் பையனை கொன்னுட்டு புலி வந்து அடிச்சு கொன்றுச்சு, இதோ பாரு அவன் சட்டையை கிழிச்சு கொ-, கொஞ்சோண்டு தான் அடிச்சு ரத்த கரையோட போய் காட்டினாங்க. அப்பா இருதயத்துல அடிச்சுக்கிட்டு அழுதார். அல்லேலூயா. ஏசப்பாவையும் அப்படித்தான். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக சட்டை அவன் துணியை கிழிச்சார். தன் குமாரனுடைய ரத்த சிந்தறத பிதாவாகிய தேவன் மேல இருந்து பார்த்தார். நம்பி அனுப்புனனே, இப்படி பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கானுங்களே, உடம்ப தார தாரையா பி-, கிழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்களே, நம்பிதான் அனுப்புனேன். அல்லேலூயா. இவர் பறிஞ்சு பேசுவாராமா. பிதாவாகிய தேவன் சாதாரணமானவர், அவர் எரிஞ்ச அக்கினி போல இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நிமிஷத்துல வானத்தையும் பூமியும் அவர் ரெண்டாய் பிளந்துருவார். ஆனா இந்த இயேசு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர்கிட்ட வலது பரிசுல உட்கார்ந்து பரிஞ்சு பேசுவாரா மக்களுக்காக, நமக்காக. இன்னைக்கும் கண்ணீரோடு ஜெபிப்பாராமா. ஆண்டவரே, ஜனங்களை அழிச்சிடாத, நான் அவங்க கூட முப்பத்தி மூணு வருஷம் இருந்திருக்கிறேன், அவங்க சுபாவம் அப்படிப்பட்டதுதான், ஆனா அவங்க நான் கெட்டவங்க இல்லை, அவங்கள வரணும், நீங்க அவங்கள அழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பரிஞ்சு பேசுவாராம். அந்த பரிஞ்சு பேசுற குமாரனை கீழே இறக்கி விட்டா அடி, ரத்த சிந்துதல். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருக்காக நின்னீங்கன்னா நீங்க அவமானப்படுத்தப்படுவீங்க. நான் சொன்ன இந்த ப-, பிரமாணத்தை நீங்க பின்பற்றீங்கன்னா அசிங்கப்படுத்தப்படுவீங்க. ஆனா பரலோகத்துல உங்க பேர் மிகுதியா இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். காலம் போச்சு பாருங்களேன். யோசேப்பு பார்வோன் தேசத்துல தலையாய் மாறினா இவனுங்க கோணிப்பை எடுத்துட்டு வந்தானுங்களாமா. அல்லேலூயா. ஐயா கொஞ்சம் அரிசி யாருன்னே தெரியல, நிக்கிறது யாருன்னு தெரியல. அல்லேலூயா ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, ரொம்ப முக்கியங்க. ஆனா யோசேப்பு நினைச்சிருந்தா வச்சுங்களேன், அவனுக்கு கையால் காலெல்லாம் தனித்தனியா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டி அவனுங்களை அப்படியே பிச்சு எடுத்திருப்பான். ஆனா அந்த யோசேப்பு சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நீங்கள் என் சகோதரர், நீங்க சகோதரர்கள், இந்த காலத்திலே உங்களை காக்கும்படி தேவன் என்னை அந்த இக்கட்டுக்குள்ளே நடத்தினார். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு உபத்திரத்துக்குள்ள, இன்னைக்கு பாடுகளுக்குள்ள, இன்னைக்கு ரொம்ப மோசமான காரியங்களுக்குள்ள தேவன் உங்களையும் என்னையும் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். எதுக்கு தெரியுங்களா?
ஆமென். ஸ்தோத்திரம். இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, தனியா கணவன் இல்லாம, இல்ல ஒருவேளை ம-, மனைவி இல்லாம தனியா போராடிக்கிட்டு இருக்கலாம், யாரும் இல்லாம போராடலாம். ஏன் தெரியுங்களா? ஒரு காலத்துல அவங்க திரும்பி வரும் பொழுது, ஒரு காலத்துல அவங்க வரும்போது, பாத்தியா என் திறமையை பாத்தியா, நான் தனியா நின்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் பாத்தியான்னு சொல்றதுக்கு அல்ல. அவங்க வரும் பொழுது அவங்கள மன்னிச்சு, இந்த காலத்துல நீ இப்படி வருவேன்னு எனக்கு தெரியும், இந்தா நான் உன் வாயில கொஞ்சம் தண்ணியை ஊத்துறேன், இந்தா உன் கையில சாப்பாடு கொடுக்குறேன், தேவன் என்னை அதற்காக ஆசீர்வதிச்சு. நம்ம சொல்லணும், நம்ம சொல்லணும். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். அவங்கள முன்னாடி வந்து நான் பாத்தியா என் ஏசப்பா பாத்தியா, அது ஆண்டவர் ஏத்துக்க மாட்டாரு. பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறான். பாத்தியா எவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டேன், எனக்கு என் பேச்ச நீ கேட்டியா, நீ என்னை திட்டிட்டு போனில, என்னை அவமானப்படுத்திட்டு போனில, என்னை அசிங்கப்படுத்திட்டு போல, அதனால தான் இந்த உயரத்துக்கு வந்துட்டேன், நீ எங்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிற பாத்தியா அப்படின்னு சொல்றது ஆண்டவர் ஒரு நாள் ஏத்துக்க மாட்டார், நம்மளை தூக்கி எறிஞ்சிருவாரு. அப்படி வரும் பொழுது அவர்களை அன்பா ஏற்றுக்கொண்டு மன்னிச்சு அல்லேலூயா சொல்லுங்க. மறந்து ஆமென். தகப்பன் தன் பிள்ளை இருதயத்துல அணைச்சிக்கிட்ட மாதிரி அணைச்சு, இது உடனே நடக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னையிலிருந்து பிராக்டிஸ் பண்ணாதான் நடக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. இது உடனே வராது. அல்லேலூயா. நீங்க நினைக்கிற மாதிரி அன்னைக்கு அது வரும். உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் நானும் அல்லேலூயா. ஏன் யூதர்களுக்கு இன்னைக்கு ஏசப்பா ஏசப்பான்னு தெரியாதனால தான் அவரை கழுத்தை நெரிச்சாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம குழந்தைகிட்ட இருந்து எல்லாத்துக்கும் நம்ம ஏன் இதை போதிச்சுக்கிட்டு இருக்கிறோன்னா, இயேசுதான் சாமி. அல்லேலூயா. நாளைக்கு அந்த பிள்ளை இயேசு வந்தா கழுத்தை நெரிக்க கூடாதுதான். ஆமீன். அல்லேலூயா. சரி, சரி, இருக்கிற இடங்களை கண்களை மூடி, ஏசப்பா நீங்க மன்னிக்கிற தெய்வமா இருந்திருக்கிறீங்க. உம்மை போல ரெண்டு மனுஷன் பூமியில மன்னிச்சதையும் நாங்க பார்த்தோம். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல சொல்லுது, ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை. தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால நீ ஒரு பாவமும் செய்யலப்பா, ஆனாலும் பழி தீர்க்கப்பட்ட. நீ எங்கேயாச்சும் யார்ட்டையாச்சும் கோபப்பட்டியான்னு கேட்டா நீ கோபப்படல, ஆனா அநேகரால் கோபிக்கப்பட்ட. யோசேப்பு நம்பிதான் அங்க வந்தான், ஆனா நம்பகத்தன்மை அந்த இடத்துல இல்ல. நேசர் நீ மாத்திரம் இல்லைன்னா அவங்களை நேசிக்க யாருமே இல்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறணும். கொஞ்சம் ஒப்பு கொடுங்களேன், கொஞ்சம் ஒப்பு கொடுங்களேன். ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறட்டும். இந்த கீபோர்டு கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் ஹைட் பண்ணுங்க, கொஞ்சம் ஹைட் பண்ணுங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன், கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. அப்படியே இயேசுவின் நாமத்தினால நீங்க யாரையெல்லாம் மன்னிக்காம இருக்கிறீங்களோ பக்கத்துல எங்க கையை பிடிச்சுக்கங்களேன். நீங்க அவங்களா நினைச்சுக்கோங்க, ஏசப்பா இன்னைக்கு நான் சிலரை மறக்கிறேன், மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த செய்தியை எழுதும் போதே பாருங்க, இந்த செய்தியோட இந்த இயேசுவை பாருங்க, ஒரு பாவமும் செய்யாம அவர் பலியானாரு. ஒரு திரும்பி கோபப்படாம அநேகரால் கோபிக்கப்பட்டாரு. பாருங்க, இந்த யோசேப்பு தன் சகோதரனை நம்பிதான் வந்தான். ஆனா பாருங்க, அந்த இடத்துல நம்பகத்தன்மை இல்ல. நேசர் மாத்திரம் அந்த இடத்துல இல்லைன்னா அவனை நேசிக்க அந்த இடத்துல யாருமே இல்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க ஒப்பு கொடுங்களேன் ஏசப்பா, இயேசுவின் நாமத்தில் ஒரு பாவமும் செய்யாம எங்களுக்காக வந்து எங்களுக்கு பாவ மன்னிப்பை ஆண்டவரே சொல்லி கொடுத்த உம்முடைய கிருபைகளுக்காக பாருங்க, இயேசு பூமியில வந்திருக்கும் போது சீசர்களுக்கு மாத்திரமல்ல உலக மக்களுக்கு சொன்னது மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கு என்று. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஞானஸ்தானம் எடுங்க. ஆமென். உன்னை நேசிப்பது போல பிறரையை நேசி. அல்லேலூயா. ஆண்டவருடைய நாம மகிமை பெறட்டும், மகிமை பெற. கொஞ்சம் விலகி, கொஞ்சம் விலகி. ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கொஞ்சம் ஒப்பு கொடுப்போம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து. இயேசுவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி, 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 நன்றி. உம்முடைய நாம மகிமை பெருகிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையும் உமக்கு தான் செலுத்துகிறோம், உமக்கு தான் செலுத்துகிறோம். இந்த நல்ல வேளைக்காக நன்றி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம், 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 உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எழுந்து நிற்போம் அப்படியே. ஆமென். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால.